நியூஸ் அற்புதமான வேலையிலே என்னுடைய அன்பான வழக்கத்தை நாமெல்லாம் இன்றைக்கு நமது மாநில நாட்டின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தை நம் இல்லத்திலே ஏற்படுகின்ற ஒரு சுப நிகழ்ச்சியைப் போன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம் நாம் எல்லாம் வணிகள் சங்கங்கள் நடத்துகின்றோம் வியாபாரி சங்கம் நடத்துகின்றோம் பல்வேறு அமைப்புகளை நடத்தி வருகின்றோம் விதமான இடையூறு அமைப்பை நடத்தி வருகின்றோம் என்ன காரணம் நாம் சுதந்திர இந்தியாவில் வாழ்கிறோம் என்ற ஒரே காரணத்திற்காக சுமாதா மனதை சொல்கிறோம் சவாரிகளை யோசிக்க ஒரு மனிதனுக்கு தெய்வபக்தி முக்கியம் தெய்வ பக்தி வந்துவிட்டால் தேச பக்தி வந்துவிடும் தெய்வ பக்தியும் தேச எந்த மனிதர்கள் இருக்கிறாரோ அவர்கள் நல்லவர்களாக வல்லவர்களாக மாறிவிடுவார்கள் நடைமுறையிலே கண்கூடாக நாம் எல்லாம் பார்க்க உண்டு அது போன்று ஆயிரம் ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்த நமது பாரதநாட்டின் விடுதலைக்காக சுதந்திரத்திற்காக ஆயிரக்கணக்கான பிள்ளை குட்டிகளை இழந்திருக்கிறார்கள் தகவல்களை நல்ல மனதிலே வாங்க ஆயிரக்கணக்கான பேர்கள் அவர்களின் தியாகத்தாலே தான் நாம் இன்று சுதந்திரமாக வாழ்கிறோம் என்பது மிக உண்மை அதிலே ஒரே ஒரு சரித்திரத்தை மட்டும் சொல்கிறேன் தெய்வமக்தியும் வேண்ட ஒரு மொழியிற்கு என்பதை சொல்வதற்காகத்தான் தேசியமும் தெய்வீகமும் எனது கண்கள் என்று நம்முடைய தலைவர் அம்பேத்கர் அவர்கள் முழுக்க முழுக்க நாட்டிற்காக தன்னை ஏற்படுத்த அத்தனை வார்த்தைகள் காட்டப்பட்டது அவருக்கு அத்தனையும் துச்சமன மதித்துவிட்டு நாட்டிற்காக உழைத்து வறுமையிலே வாழ்ந்த மகான் அம்பேத்கர் அவர்கள் என்பதை அவர் ஜாதி சங்க தலைவர் அல்ல அதுபோன்ற காமராஜர் ஆயிரம் வருஷம் போட்டு காமராஜரை போன்ற ஒருவர் தமிழகத்திலே வருவாரா சந்தேகம் தான் அவர்களெல்லாம் தெய்வ பிறகுகள் அந்த தெய்வ பிரவேசம் அந்தரி சபையிலே கக்கன் போன்ற ஒரு மனிதன் ஆடா சொல்ல சொல்ல உடம்பலாம் பிள்ளை போலீஸ் மந்திரியாக இருந்தவர் கடைசி காலத்தில் எழில் மண்டலத்தில் ஹரசங்கா ஆஸ்பத்திரியில வாய் பிளந்து படுத்துக்கிடக்குறார் ஆஸ்பத்திரியிலே மரணத்துக்கு ஆக அப்பொழுது எம்ஜிஆர் யார காத்துக்கி அப்படியே களைங்கி விட்டார் இப்படிப்பட்ட தியாக செம்மல்கள் எல்லாம் நம் தமிழகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து நினைத்து பெருமைப்பட வேண்டியது நம்முடைய கடமையாகும் சகோதரர்களே கப்பலோட்டிய தமிழன் என்று அவருக்கு இன்னொரு பெயர் உண்டு மிகப்பெரிய வழக்கறிஞர் மிகப்பெரிய செல்வந்த அவருக்கு சிந்தனை வருகிறது எப்படி நமக்கெல்லாம் வாரநாற்றின் மீது பெயருக்கு முன்பாக பாரத மாதா ராமலிங்கம் என்று வைத்திருக்கிறாரோ நம்முடைய மனசை புரியாம எப்படி இன்றைக்கு சேவை செய்கிறார்களோ வணிகர் சங்கம் மூலம் எப்படி இவர்கள் கல் தூராக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட சிந்தனை வருகிறது ஒரு எப்படி அறிவைப்பட்டு கிடக்கலாம் இந்த நாட்டில உள்ளவர்களுக்கு என்ன திறமை இல்லை எல்லாமே வகையிலும் சிறந்தவர்கள் ஆனாலும் ஏண்டா இந்த பாரத நாடு அண்ணியிடம் அறிவைப்பட்டது ஒரு பாலமும் அனுமதிய அனுமதிக்க மாட்டோம் என்று பாபு சிதம்பரம் பிள்ளை தேசபக்தியோடு சுதந்திர போராட்டத்தில் இறங்குகிறார்

அந்த ஏதோ ஒரு மாடு பூட்டி மாடு சுத்தி சுத்தி வரும் அப்பொழுது அந்த தூண் போன்ற பகுதி சுத்தம் எல்லாம் என்ன என்ன வேலை தெரியுமா சிறையில் அந்த செற்கை கொண்டு வந்து நிறுத்தி கடலை மூட்டையே வச்சிருவாங்க எல்லு மூட்டையை வச்சிருவாங்க சாயங்காலத்துக்குள்ளே அந்த கடலையும் எல்லோ எண்ணையாக மாற்றுகின்ற பொறுப்பு வா சிதம்பரம் பிள்ளைக்கு கொடுக்கப்படுகிறது நினைக்க நினைக்க நெஞ்செல்லாம் திங்கு திங்கு என்று அந்த மாடு கடையை மாட்டுக்கு பதிலாக சிதம்பரம் பிள்ளை அல்லது சக்கை இருப்பான் சுற்றி சுற்றி வருவான் தீ தெரியும் நக்குணா வந்து தேங்காய் உடைக்க தெரியும்

எல்லாருமே பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.